வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான நிலக்கடலை கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அந்தியூரில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தைந்து ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஒரு ரூபாய்க்கும், சிவகிரியில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி இரண்டு ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக அறுபத்தி ஒரு ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், விருதாச்சலத்தில் குறைந்தபட்சமாக அறுபத்தி ஒன்பது ரூபாய் அறுபத்தைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தைந்து ரூபாய் பன்னிரெண்டு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக ஐம்பது ரூபாய் எழுபத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய் தொண்ணூத்தெட்டு காசுகளுக்கும், வேலூரில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஏழு ரூபாய் ஐம்பத்தி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி இரண்டு ரூபாய் எண்பத்தி நாலு காசுகளுக்கும், கள்ளக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஒரு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஆறு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. செய்யாறில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஏழு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி நாலு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும், அவலூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக அறுபத்தி ஏழு ரூபாய் அறுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பத்தி இரண்டு காசுகளுக்கும், குறிஞ்சிப்பாடியில் குறைந்தபட்சமாக அறுபத்தெட்டு ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி மூணு ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. சேவூரில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக அறுபது ரூபாய்க்கும், செஞ்சியில் குறைந்தபட்சமாக அறுபத்தி ஏழு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூறு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும், திண்டிவனத்தில் குறைந்தபட்சமாக எழுபத்தி ஆறு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஐந்து ரூபாய் இருபத்தி மூணு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. மணலூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக அறுபத்தி ஒன்பது ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி ஒன்பது ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும், உளுந்தூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக அறுபத்தி நாலு ரூபாய் எழுபது காசுகளுக்கும், கொடுமுடியில் அதிகபட்சமாக ஐம்பத்தி எட்டு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. பூதப்பாடியில் அதிகபட்சமாக ஐம்பத்தி ஏழு ரூபாய் அறுபத்தி ஏழு காசுகளுக்கும், சேத்பட்டில் அதிகபட்சமாக எண்பத்தி இரண்டு ரூபாய் முப்பத்தி நாலு காசுகளுக்கும், ஒரத்தநாட்டில் அதிகபட்சமாக ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான பல்வேறு ஊர்களின் எள் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சின்ன சேலத்தில் குறைந்தபட்சமாக அறுபத்தி நாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஆறு ரூபாய்க்கும், தியாகதுர்கத்தில் குறைந்தபட்சமாக எழுபத்தி மூணு ரூபாய் அறுபத்தி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஒரு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும், விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் அறுபத்தி நாலு காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபத்தி ஐந்து ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. சிவகிரி கருப்பியல் குறைந்தபட்சமாக எண்பத்தி ஆறு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி ஆறு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும், சிவகிரி சிவப்பையில் குறைந்தபட்சமாக எழுபத்தெட்டு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி ஐந்து ரூபாய் மூணு காசுகளுக்கும், மயிலம்பாடி கருப்பையில் குறைந்தபட்சமாக எண்பத்தி மூணு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி நாலு ரூபாய் பத்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. மயிலம்பாடி சிவப்பையில் குறைந்தபட்சமாக எழுபத்தி மூணு ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எண்பத்தி ஏழு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும், மயிலம்பாடி வெள்ளையில் குறைந்தபட்சமாக எண்பத்தி மூணு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி இரண்டு ரூபாய் பத்து காசுகளுக்கும், ஜெயங்கொண்டத்தில் குறைந்தபட்சமாக அறுபத்தி ஏழு ரூபாய் இருபத்தெட்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக நூற்றி ஐந்து ரூபாய் நாற்பத்தைந்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது.
வேலூரில் குறைந்தபட்சமாக எழுபத்தேழு ரூபாய் ஐம்பத்தி ஒரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக தொண்ணூற்றி இரண்டு ரூபாய் எண்பத்தி நாலு காசுகளுக்கும், மணலூர்பேட்டையில் அதிகபட்சமாக எண்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், விருதாச்சலத்தில் அதிகபட்சமாக எண்பத்தைந்து ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. அந்தியூரில் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஆறு ரூபாய் முப்பது காசுகளுக்கும், பண்ருட்டியில் அதிகபட்சமாக எண்பத்தி ஒரு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும், குறிஞ்சிப்பாடியில் அதிகபட்சமாக எண்பத்தி இரண்டு ரூபாய் அறுபத்தி இரண்டு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. விழுப்புரத்தில் அதிகபட்சமாக எண்பத்தி ஏழு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும், பூதப்பாடியில் அதிகபட்சமாக தொண்ணூற்றி ஆறு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும், கள்ளக்குறிச்சியில் அதிகபட்சமாக எண்பத்தி எட்டு ரூபாய் எண்பத்தி எட்டு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. சேத்தியாத்தோப்பில் அதிகபட்சமாக எண்பது ரூபாய்க்கும், செஞ்சியில் அதிகபட்சமாக எண்பத்தி எட்டு ரூபாய் முப்பத்தி ஆறு காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.